ஆ ஜி வணக்கம், சொல்லுங்கள் ஜி.
எர்ணாகுளம் ஐ ஆ ஐலண்டில் பி காங்கிரஸ் நூற்றி எண்பத்தொன்று, பிஜேபி நூற்றி எண்பத்தி ரெண்டு.
இந்த ஒரு ஓட்டில் ஜெயிச்சிருக்காங்க. என்ன எந்த எந்த ஏரியா பேர்?
ஆ ஒரு எர்ண ஆ எர்ணாகுளம் எர்ணாகுளத்தில் வந்து ஐலண்டு வார்டு.
கேரளாவில் கேரளா எந்த இடம்? எந்த இடம்? ஆ, ஐலண்டு வார்டா?
ம்
ஐலண்டு வார்டுன்னா அந்த ஏரியா பேரா?
ஆ ஆ ஐலண்ட் வார்டு.
ஓ, அங்கே வந்து ஒரு ஓட்டு வித்தியாசத்தில் பாஜக ஜெயிச்சிருக்காங்க, பரவாயில்லையே.
ஆ
காங்கிரஸ். ஆ ஆ
அது வந்து இந்த என்ன முக்கியமான விஷயம் என்னன்னா,
ம் ம் ம்
இது அந்த மேயர் வேட்பாளருக்கு முன்னால தோ தோக்கடிச்சிருக்காங்க.
<laughs> ஓ, புரியுது புரியுது.
சொல்ல புரிதாச்சு?
ஆஹா.
ம் அது அவரு அவர் பேரு வேணுகோபால்.
ஓ, மேயருக்கு.
அவர் தான் இது காங்கிரஸுக்கு மேயர் வேட்பாளர் நின்னாரு.
ம் சரி, அவரே சொ- சொல்லி முடிச்சிட்டாங்களா?
ஆ
கதை தோக்கடிச்சாச்சு. ம். ஓ அப்படி.
மொதல் ஃபர்ஸ்ட் ரெண்டு சீட்டு இருந்துச்சு, இப்போ அஞ்சு சீட்டு இருக்கு.
ஆ ம்
எர்ணாகுளம் சிட்டில இப்போ ஒரு மூணு சீட்டு வந்துருக்கு.
சரி.
இப்போ கொச்சியில ஒன்று, பின்ன இந்த ஐலண்டில் ஒன்று, எர்ணாகுளத்துல மூணு அஞ்சு சீட்டு இருக்கு.
ஆ, திருவனந்தபுரம்.
பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம்.
திருவனந்தபுரம்
திருவனந்தபுரத்துல முப்பத்தஞ்சு சீட்டு, திருவனந்தபுரம் முப்பத்தஞ்சு சீட்டு இருக்கு.
அங்கே மொத்தம் எத்தனை இது உண்டு? எத்தனை சீட்டு?
மொத்தம் எத்தனைன்னு தெரியல. நம்ம நம்ம பார்த்து தான் நம்ம பார்ப்போம்.
ஓ, நம்ம பாட்டி முப்பத்தஞ்சு வந்துருக்கு இல்லையா?
ஆ
பரவாயில்ல ஜி, சந்தோஷமா இருக்கு.
ம்
ஆச்சரியமா இருக்கு. ஒரு ஓட்டில் அடிச்சு இது ஜெயிச்சிருக்காங்கன்னா ஆச்சரியம் தான். ஒரு ஓட்டில்.
அதான் அவங்களுக்கு லக்கு, வேற ஒன்றும் இல்லை. இது வந்து இது வந்து தெரியலையா இது எப்படி இருக்குன்னு, ஒரு லக்கு தானே.
ம் அது ஒரு அதிர்ஷ்டம் தான். லக்குங்கிறத விட ஜி, நம்ம ஆளுங்க இப்போ தான் கொஞ்சம் அந்த உணர்வோட வர்றாங்க இல்லையா?
ம் கொஞ்சம் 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 உஷாராகி வராங்க, அவ்வளோதான். பாலக்காடுல ஃபுல்லாக பிஜேபி தானே.
ஓ ஆஹா.
பாலக்காடுல வேற யாருமே ஒன்று ஒன்றும் இல்லையாம்மா.
ஆ
இப்போ அவங்க பிஜேபி வரணும் தானே, பிஜேபி ஆட்சி தானே இப்போ பா பாலக்காடுல.
ம் சரி சரி சரிங்க ஜி. ஆஹா.
ம் பாலக்காடு எத்தனை சீட்டு உண்டு?
ஏற்கனவே ஏற்கனவே சொன்னாங்க பாலக்காட்டில் வந்து.
ஆ பாலக்காடுல எத்தனை சீட்டு உண்டு பிஜேபி? பாலக்காடு അറിയില്ലല്ലേ? ഉം ഇപ്പൊ ഭൂരിപക്ഷം അതല്ലേ, ബി ജെ പി അല്ലേ ഭരണം? ബി ജെ പി അല്ലേ? ആ മുനിസിപ്പാലിറ്റി നഗരസഭ Palakkad B J P. Hello.
ஆ G சொல்லுங்கள் ஜி, சொல்லுங்கள். எத்தனை?
ഉം Palakkad Palakkad B J P இது.
ஓ பரவாயில்லையே. ஆஹா.
ம் இங்கே ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டு வருது. இது வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கனெக்ட் பண்ண முடியாது.
ஆமாம், இது வந்து சொந்தக்காரங்க பந்தக்காரன்னு பார்த்து தானே போடுவாங்க. இனி இந்த தேர்தலில் தான் தெரியும், சட்டமன்ற தேர்தலில்.
இது வந்து கட்சியை பார்க்க மாட்டாங்களா?
ஆமாம்.
இப்போ இவங்க வந்து இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க தான் எதுக்கும் ஓடி ஓடி வருவான், அதனால அவங்களுக்கு தான் ஓட்டு போயிடும்.
ம் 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 ம்
சொல்லு சொல்லு கேட்க சொல்லு புரிதாச்சு.
ம் புரியுது. ம்.
ம் அதனால இது நம்ம கனெக்ட் பண்ண முடியாது. அப்படி இருந்துமே இப்போ கனெக்ட் பண்ணி இப்போ ஜெயிச்சிருக்காங்கன்னா அது ரொம்ப அதிர்ஷ்டம் தான்.
ஓ ஓ ஆஹா.
அப்படி இருந்து இப்போ ஜெயிச்சதுல இப்போ இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ ஜெயிச்சிருக்காங்களோ அவ்வளோக்கு எவ்வளவு
ம்.
முன்னேற்றம் தான் நம்ம சொல்ல முடியும், வேற ஒன்றும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
ம்
பரவாயில்ல, முன்ன இருந்ததுக்கு தேவையில்ல இப்போதைக்கு கொஞ்சம்.
ம் தமிழ்நாடு தான் கொஞ்சம் என்னன்னு தெரியல. தமிழ்நாடு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் எங்க இதுல வந்து பத்து பத்து நானூறு ஓட்டு இருந்துச்சு டிஎம்கேக்கு.
ம். சரி.
அது நானூத்தி ஐம்பது ஓட்டுல முந்நூறு ஓட்டு இப்போ பிஜேபிக்கு போயிடும். பிஜேபி போயிடுது.
ஆ
எங்க இது பார்த்தீங்கன்னா இது டிஎம்கே கோட்டைன்னு சொல்லுவாங்க.
ஆ
இது பண்பொழி வாணிச்சிட்டு இருந்து சொன்னாங்கன்னா டிஎம்கே கோட்டை.
ஆ.
இப்போ அந்த கோட்டையெல்லாம் தவறுபடி ஆக்கியாச்சு.
பரவாயில்ல, இனி எல்லா கோட்டையும் தவிடுபொடி ஆகுவார்.
நான் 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 டிஎம்கே மெம்பர் தானா?
ம். ஓ அப்படியா?
நான் நானும் நான் மெம்பரு, என் பொண்டாட்டி மெம்பரு, அதெல்லாம் தூக்கி இது மூணு வருஷம் ஆச்சு குப்பையில போட்டாச்சு.
ஓ, இப்போ பிஜேபியில் இணைஞ்சிட்டீங்களா?
பிஜேபி நான் சேரல, நான் ஓட்டு போட்டு அவருக்கு தான் போடணும்.
ஆ. ஓட்டு தாமரைக்கு. பரவாயில்ல ஜி, சேரணும்னு அவசியம் இல்லை ஜி.
நமக்கு
நம்ம ஓட்டு ஓட்டம் மாறினாலே முடிஞ்சுது, பிஜேபி தானே.
நம்ம உறுப்பினரை காமிக்கிறேன் இல்லையா?
பரவாயில்ல. ஆ கண்டிப்பா.
முந்நூறு ஓட்டு கன்ஃபார்முங்க. நானூற்றி ஐம்பது ஓட்டுல முந்நூறு ஓட்டு கன்ஃபார்ம்.
ஆ பரவாயில்லைங்களே.
அதுக்கு நம்ம இதுல வந்து காசுக்கு வேண்டி தான் மாற மாட்டாங்க.
கண்டிப்பா.
அதுக்காண்டி காசு காசு வாங்குவாங்க, எங்க போடணுமோ அங்க ஒரு ஒண்ணு போல குத்துவாங்க.
சரி சரிங்க ஜி. ம் ம். அப்படி இருக்கு நிலவரம்.
இப்போ இந்த இதுல எப்படியும்
ம்.
ரஜினி கட்சி தொடங்கியாச்சுன்னு சொன்னாப்ல.
ஆமாம், அவரு கட்சி ஆரம்பிச்சாரு. பேரையும் தான் ஏதோ ஒரு பேர் எதுன்னா மக்கள் சேவை, மக்கள் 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 சேவை கட்சி. அவரு
அது எப்படி நம்ம நம்ம கட்சியில கூட்டணியா எப்படி தனியா போட போறாரா?
என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. தனியா போனாங்கன்னா அப்புறம் சர்வமும்.
அவர் ஒன்னும் ஒத்துழைச்சாருன்னா இப்ப முதல்ல வேற ஒண்ணு யார் வந்தாலும் வர ஸ்டாலின் வரப்போறாங்க.
சரி. ம்
ஸ்டாலின் வந்தாலே நமக்கு அளவுதான்.
ம் ம் சரி. அப்படி இருக்கு. ம்.
ம்
பரவாயில்ல ஜி, இப்போ முன்ன இருந்ததுக்கு இப்போ கொஞ்சம் மாற்றம் இருக்குது. ஆனால் க
இன்னும் உடனடியா மாற்றம் வராதுனாக்கி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போனா தான் வரும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ம்
இப்ப தானே இறங்கியிருக்காங்க ஆளு.
ம்
அண்ணாமலை அண்ணாமலை ஜி எல்லாரும் இப்போ கொஞ்சம் எல் முருகன் எல்லாம் இறங்கியிருக்காங்கல்ல,
ம் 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 ம். கண்டிப்பாக. ஆனால் இனி போக போக கொஞ்சம்.
இறங்கியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் போக போக கொஞ்சம் ஒரு இதா இருக்கும். அதே மாதிரி கட்டுக்கோப்பா இருக்கணும்.
கண்டிப்பா கட்சியை வந்து அப்படி ஒரு இதாக ராணுவ கட்டு.
கண்டிப்பா அது தலைமை வந்து ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போனா தான் ஒரு படம்.
ம் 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 அப்படி சொல்லுதில்லோ.
ம் ம்
பார்க்கலாம் எப்படி வராங்கன்னு.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம ஒண்ணுமே நம்ம கட்சியில நம்ம வீட்டுல இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து ஓட்டு இருக்கு, நம்ம குடும்ப ஓட்டு பத்து ஓட்டு இருக்குன்னா பத்து ஓட்டு எல்லாமே பத்து ஓட்டு பிஜேபி தான் விழும்.
ம் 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 அப்படி.
நம்மளால அதான் செய்ய முடியும். அதே மாதிரி ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு ஒரு பத்து ஓட்டு பார்த்தாலே போதும்.
ம் ம் ம்
இது முத முத என்ன தெரியுமாங்க, சாதி பிரச்சனை ரொம்ப தலைவிரிச்சு ஆகுது, வேற ஒண்ணும்.
அதுதான் இந்த ம் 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 ம்.